வணக்கம், நான் முருகன். திராவிட மாடல் மீது அமெரிக்க நீதிமன்றம் ஊழல் புகார் கூறியிருக்கிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாங்க. உண்மையிலேயே கனடாவை தொடர்ந்து அமெரிக்காவும் தமிழர்கள் மீது குற்றச்சாட்டு சுமத்தி தனிமைப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு நியாயமான ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு அற்ற ஒரு அப்பட்ட அழுக்கற்ற ஒரு ஆட்சி தான் தமிழகத்தில் தற்பொழுது திராவிட மாடல் என்ற முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆட்சி மீது சேற்றை வாரி இறைக்கும் செயலை தான் அமெரிக்காவை சேர்ந்த சிபிஐ மற்றும் நீதிமன்றங்கள் ஈடுபட்டிருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு நம்ம சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, உலகிலேயே ஒரு நாலு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய மொழி தமிழ் மொழி. அப்படிப்பட்ட தமிழ் மொழியின் மீது வெறுப்புணர்வு கொண்ட அமெரிக்கா, தமிழர்களுடைய நாகரிகம் தான் உலகத்திலேயே ஒரு தொன்மையான நாகரிகம். அப்படிப்பட்ட நாகரிகத்துக்கு உட்பட்ட நம் மீது லஞ்ச ஊழல் புகாரை வாரி தெளித்திருக்கிறது F B I மற்றும் அமெரிக்க நீதிமன்றங்கள். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். என்ன புகார் கூறியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அதானியினுடைய சோலார் மின் உற்பத்தி தயாரிக்கும் நிறுவனமானது tangido தமிழக மின் வாரியத்திற்கு tangido மூலமாக வழங்கக்கூடிய மின் உற்பத்தியை வாங்குவதற்கு லஞ்சம் கொடுத்து வாங்க செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருக்காங்க. மிக மிக அபத்தமான குற்றச்சாட்டு இது என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது டூ ஜி ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ஊழல் புகார் சுமத்தப்பட்டது. அது உண்மையே கிடையாதுங்க. அது நூறு சதவீதம் பொய், அப்பட்டமான பொய். அப்படிப்பட்ட குற்றச்சாட்டை சுமத்திய பொழுதே நாம் எல்லாமே அதை தொடச்சி தள்ளிட்டு ஓடி போயிட்டோம். அப்படி இருக்கும் பொழுது அது அதானியிடமிருந்து tangido நிறுவனம் மூலமாக ஒரு நூறு கோடி ரூபாய் இரநூறு கோடி ரூபாய் திராவிட மாடல் அரசு வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டா அது மிக மிக அபத்தமான குற்றச்சாட்டு அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, அப்படியே அந்த நூறு கோடி வாங்கியிருந்தா அந்த நூறு கோடி இரநூறு கோடி வச்சு என்ன பண்ண முடியும்? இல்லை திராவிட முன்னேற்ற கழக குடும்பம் தான் எடுத்துக்குவாங்களா அந்த நூறு கோடியில பங்கு? அல்லது அரசு அதிகாரிகளுக்கு எவ்வளவு பிரித்து தர முடியும்? அடுத்ததாக சிபிஐ இதற்காக ஒரு நீதிமன்றம் நியமிக்கும். அந்த சிபிஐ நீதிபதிக்கு எவ்வளவு லஞ்சம் தர முடியும்? இல்லை உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு போனால் உச்ச நீதிமன்றத்துக்கு எவ்வளவு பணம் தர முடியும்? இரநூறு கோடி ரூபாய் வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. எங்களுக்கு டெய்லி டாஸ்மார்க்லேயே, தமிழக டாஸ்மார்க்லேயே டெய்லி நூறு கோடி ஐம்பது ரூபாய் கோடி வரும் பொழுது, எளிமையாக வரும் பொழுது நாங்கள் கஷ்டப்பட்டு அப்படி அதானியிடம் நூறு கோடி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் உண்மை. சரி, அதானிக்கு அமெரிக்காவில் இதற்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோலார் முன் மின் உற்பத்தி செய்வதற்காக அதானி நிறுவனம் அமெரிக்க பங்கு சந்தையில் நிதி திரட்டியிருக்காங்க. அப்படி ஒரு பதினாறாயிரம் கோடி ரூபாய் நிதி திரட்டியிருக்காங்க. அந்த நிதியில இரண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக புகார் கூறப்பட்டிருக்கிறது. யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்கேன் கேட்டீங்கன்னா, ஒரு ஐந்து மாநில அரசுகளுக்கு, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு, ஜெகன்மோகன் ரெட்டி அரசுக்கு, ஜம்மு காஷ்மீர் அரசுக்கு மற்றும் congrs அரசுக்கு, அஞ்சு மாநில அரசுக்கு லஞ்சம் கொடுத்து மின்சாரத்தை வாங்க செய்ததாக குற்றச்சாட்டு சுமத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி அதானியுடைய உறவினரை கைது செஞ்சிருக்காங்க. இது சொந்தமாக அந்த கைதின் பொழுதே அவருடைய செல்போனை கைப்பற்றி அவர் அந்த செல்போன்ல அதானுடைய அதானி முக்கிய அரசியல் தலைவர்களுடன் பேசிய மூன்று முக்கிய அரசியல் தலைவர்களுடன் பேசிய பேச்சுக்களை அடங்கிய வீடியோவை ட்ராப் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக சிபிஐ விசாரணை நடத்தி இப்பொழுது அதானி மீது அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் நீதிமன்றத்தில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு அப்பட்டமான பொய் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் ஊழல் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. அதே மாதிரி பெண்களுக்கு எதிரான வன்முறையும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் கிடையாது. இந்த மூணு விஷயத்திலுமே தேவையில்லாமல் அமெரிக்கா மற்றும் மேற்கு உலக நாடுகள் ஈடுபட்டு இந்தியாவில் ஏராளமான ஊழல் நடைபெறுவதாக பொய் சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு எதிரான நடவடிக்கை, பாலியல் குற்றங்கள் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க, குற்றங்கள் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதை அனைவருமே மறுக்க வேண்டும். இந்தியர்களான அனைவரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக மறுக்க வேண்டும். இது ஒட்டுமொத்த இந்திய வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய செயலில் தான் அமெரிக்கா ஈடுபட்டிருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, அதானி லஞ்சமாக பணம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி கட்சி பேதமின்றி பணம் கொடுத்திருப்பாரா? congrs கட்சிக்கு கொடுத்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக திமுக அரசுக்கு கொடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு, தற்பொழுது ஆந்திர எதிர்க்கட்சி தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் கொடுத்திருக்காங்க. அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி எங்க ஆட்சி செய்து போன இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜம்மு காஷ்மீர்ல கவர்னர் ஆட்சி, அதுவும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்றது. இப்படி ஒட்டுமொத்த பொய்யையும் தற்பொழுது இறக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இப்படிப்பட்ட ஒரு நிலை வரப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதானிக்கு modi பினாமியா இல்ல modi க்கு அதானி பினாமியா, இப்படி ஒரு தெளிவான நிலை இல்லை. இப்ப யாருக்கு யாரு பினாமியா இருக்கிறாங்கன்னு தெரியல. அப்படிப்பட்ட நிலையில தான் அவங்க ஒருங்கிணைந்து இருக்கிறாங்க. இப்படி அதானி மீது குற்றச்சாட்டு சுமத்துவது எதை காட்டுகிறது என்று கேட்டீங்கன்னா, modi மீது மிகப்பெரிய வெறுப்பை அமெரிக்கா வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பா ஜோ பைடன் அரசு மிகப்பெரிய வெறுப்பை modi மீது, தமிழக இந்திய அரசின் மீது, தமிழக அரசின் மீது உமிழுகிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இதை பற்றி தற்பொழுதைய தமிழக எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாயை திறக்கவே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல உண்மை துளி எதுவும் கிடையாதுங்க. அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் தைரியமானவர்கள், எவ்வளவு பெரிய எதிர்ப்பையும் தாங்கிக் கொள்ளுகிறவர்கள், எதிர்ப்பையும் சமாளிக்கக்கூடியவர்கள். அதனால தாங்க modi அரசு எதிர்த்து பேசுவதே கிடையாது. அதுவும் அதானியுடைய ஊழல் என்பதனால வாயை திறக்கவே இல்லை. இதே திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது எதிர்கட்சியாக இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல ஆளுங்கட்சியாக இருந்தா இந்திய தமிழகம் முழுக்க ஒரே போராட்டம் நடத்தி ஒரு ஒரு வாரத்துக்கு இதை பற்றியே பேச வச்சிருப்பாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட மோசமான செயல்களை எல்லாம் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கொள்ளவில்லை, அடை நடத்தவில்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரும்பான்மையான மேம்போக்கான எண்ணம் கொடுத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மேம்போக்கான எண்ணம் அமெரிக்க அரசுக்கு கிடையாது. அதனால் தமிழர்களாக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அமெரிக்க அரசுக்கு கண்டனம் தெரிவிப்போம். அதோடு இந்த குற்றச்சாட்டு இப்பொழுது நடைபெறுவதா தெரியுதுங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே சிபிஐ என்கொயரி பண்ணியிருக்கிறாங்க. முழுவதாக என்கொயரி பண்ணி விசாரித்து இப்பொழுதுதான் அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதில் இரண்டு ஆட்களாக இரண்டு ஆண்டுகளாக மிகப்பெரிய சதி நடந்திருக்கிறது அமெரிக்க அரசாங்கத்தால் அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதானி மிக மிக நல்லவர், ஊழலே செய்யாதவர். அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய modi குறிப்பிடவே வேண்டாம், மிகவும் நல்லவர். அப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் இந்தியாவில் இருக்கும் பொழுது அமெரிக்க நீதிமன்றம் அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்திருப்பது மிக தவறு. அதைவிட மிக மிக தவறானது திராவிட மாடல் ஆட்சி என்பது தெல்ல தெளிவான ஒரு ரூபாய் கூட ஊழல் பட நடைபெறாத ஆட்சி. அந்த ஆட்சியின் மீது அமெரிக்க உளவு அமைப்பான சிபிஐ நியூயார்க் நீதிமன்றத்தில் tangido என்ற அமைப்பின் மூலமாக ஊழல் வழங்கப்பட்டிருக்கிறது, ஊழல் பணம் வழங்கப்பட்டிருக்கிறது குறிப்பிட்டிருக்கிறது என்பது திராவிட மாடல் ஆட்சியை குறை சொல்வதற்காக அமெரிக்காவில் நடத்தப்பட்ட சதி என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.